ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நான் எடுத்த வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து நார்மலாக ஒரு டே மாதிரி தான் போகும். என்ன எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சு எப்பவும் போல் சாமி கும்பிட்றது மாதிரி தான் போகும். பெருசாக வந்துட்டு சாமிக்கு ஏதோ செஞ்சு படைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ போன வருஷம் மகிழ்குட்டி ஏழு மாதம் இருந்தானுங்களா, ஏழு மாதம் ஆயிருந்துச்சு அவனுக்கு. அப்போ வந்து நாங்கள் அவனுக்கு வேஷம் போட்டு அக்கா வீட்டிலே வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அக்கா வீட்டுக்கு போவேன். பட் மார்னிங்ஸ் நம்ம வீட்டில் வந்து நீ கும்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடனாக ஒரு பிளான். ஸோ அதுக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் அங்கே வைக்கிறதுக்கு இங்கே வைக்கிறதுக்கு எல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அதாவது சாமிக்கு எல்லாம் வைக்கிறதுக்கு இலையில வைக்கிறதுக்கு சீடை இனிப்பு அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம், பூவு இந்த மாதிரிலாம். ஸோ காலையில் எழுந்திரிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கையால் எதுவும் செஞ்சு வைக்கலாமேன்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து கேசரி பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா, அதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு ரவையை நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேனுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை முந்திரி எல்லாம் வந்துட்டு வறுத்துட்ருக்கேன். நெய் வந்து அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயிலே வந்து நான் வந்து வறுத்துட்டேங்க. எந்த கப்பில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து மூணு டம்ளருக்கு வந்து தண்ணி எடுத்தால் வந்து அளவு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் திராட்சை பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு அந்த எனக்கு வந்து ரொம்ப ப்ரௌன் ஆயிரும். பட் அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த புள்ளி வரும் பார்த்திங்களா, அப்போயே வந்து எடுத்துட்டேன். ஸோ எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதில் அப்படியே மூணு கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டேனுங்க. இனி இது கூட வந்து பார்த்திங்கன்னா கேசரி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரவை கொஞ்சம் நல்லா என்ன சொல்ல வலுவலுப்பாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டேனுங்க. அதுக்கப்புறம் வந்து கேசரி பவுடர் கொஞ்சமாக போட்டுட்டேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரவையை போட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலர்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதம் வரும். அதாவது ரவை வந்து பார்த்தாவே தெரியும், அந்த அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக தெரியாது, நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்துட்டு சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதுக்கு ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப ஸ்வீட்டும் சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் சப்புனும் சாப்பிட மாட்டோம், மீடியமாக தான் சாப்பிடுவோங்களா. ஸோ அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து போட்டு பண்ணியாச்சுங்க. அது சர்க்கரை போட்டதும் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஜெல்லி பதத்துக்கு ஒரு இழுத்து அப்படியே ஜெல்லியாட்டம் வரும். கொஞ்ச நேரம் நல்லா கலர்ந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா திராட்சை முந்திரி வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையுமே ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. நெய் இருந்தால் தாராளமாக நெய் ஊற்றி நல்லா கலர்னா சூப்பராக இருக்கும். அந்த நெய் ஊற்றிட்டா பார்த்தீங்கன்னா கேசரியோட அதை அந்த என்ன சொல்கிறது பதம் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு சரி பூஜை ரூமில் வந்துட்டு பூவெல்லாம் முந்தின நாள் வச்சிருந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தேனுங்க. பூஜை ரூம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். பூஜை ரூமில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு என்ன சொல்கிறது செலிப்ரேட்டாக எல்லாம் படைச்சி சாமி கும்பிட்றோம் அப்படின்னா வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி தான். அது பூஜை ரூம் வாங்கினதுக்கப்புறம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கெல்லாம் ஒரு சிம்பிளாக மஞ்சள் விட்டு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமியெல்லாம் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தேன். பன்னீர் வந்து இருக்குது நம்ம வீட்டில், பட் அதை நான் மறந்தே போயிட்டேங்க. மஞ்சள் மட்டும் விட்டு அபிஷேகம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ணிலாம் முடிச்சக்கப்புறம் தான் பார்த்தேன் பன்னீர் வந்து இருந்துச்சு. பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ண வந்துட்டேங்க. ஸோ நம்ம செஞ்ச கேசரி, அதுக்கப்புறம் வெண்ணெய் வந்து கொஞ்சம் அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன் வெண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு, சீடை, இனிப்பு சீடை, கார சீடை தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சு கும்பிட்டேன். எனக்கு வந்து இது இது நிறைய வைப்பாங்க. ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்துட்டு நிறைய பலகாரம்லாம் வைப்பாங்க. பட் அன்னைக்கு வந்து நான் இதுதான் வாங்கியிருந்தேன் முதல் நாள் நைட்டு. ஸோ அதனால் வந்துட்டு அதாவது சீடை வைப்பாங்க அப்படிங்கிறது ஞாபகம் இருந்துச்சு. ஸோ அதனால் சீடை முறுக்கு மறக்காமல் வாங்கிட்டேன். ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேசரி வந்துட்டு வாங்கியாச்சு, சரி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட வச்சாச்சுங்க. மகிழ் குட்டி வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு வரலாம், தூக்கிட்டு வந்து அவன் காலை வச்சு வைக்கலாம். பட் அவன் தூங்கிட்டு இருந்த தூங்கிட்டு இருக்க டைம் அது, ஏன் இப்போ டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா என் கையிலே வந்துட்டு பாதத்தை வச்சு நான் வந்து கிருஷ்ணனை வந்து உள்ளே கூப்பிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசியிலேருந்து சூப்பராக துளசிக்கெல்லாம் தீபம்லாம் காட்டி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சுங்க. அன்றைக்கி மார்னிங் சிம்பிளாக தக்காளி சாப்பாடு தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு அக்கா வீட்டுக்கு வந்து வந்துட்டேங்க. அன்றைக்கி ஏதோ ஒன்று அக்கா வீட்டில் எடுக்கிறக்க வாங்குறதுக்கு சம்திங் தான் வந்தேன். வரும்போதே பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக நாங்கள் வந்துட்டு ரெகுலராக இல்லை, அந்த வழியில் கிராஸ் ஆகும்போது பேக்கரியில் வந்து ஒரு பதினொன்று பதினொன்றரை டைமில் வந்து கட்லெட் போட்டிருப்பாங்க மார்னிங். ஸோ இருந்தால் வாங்கிட்டு வா சொல்லி சொல்லியிருந்தா. ஸோ அத்தைக்கு பஃப் வாங்கிட்டு கட்லெட்டை வந்து அவளுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். சார் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கொடுக்கறதில்ல, பட் அந்த சாஸ் லைட்டாக அக்கா வச்சுட்டா அதுக்கே வந்து சப்பிட்டு இருந்தான். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மகிழ் குட்டிக்குமே மேக்கப்லாம் போட்டு அங்கே ரெடி பண்ணோம் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து நான் அம்மா ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். அக்கா வந்து எப்படி இருந்தாலும் ஒருத்தையும் வந்து மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால் ரெண்டு பேருமே வந்து கிளம்பியாச்சுங்க நேரத்துலேயே. வந்தது பார்த்திங்கன்னா அக்கா டீ போட்டு வச்சுட்டா. போட்டு வச்சுட்டு அங்கே தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் கிச்சனில். ஸோ எல்லாம் டீ எடுத்து குடிச்சிட்டு இங்கே பாருங்கள் சார் வந்துட்டு அவங்க யாருன்னா அவங்க அப்பாரோட அம்மாங்க ஆத்தா வீட்டுக்கு வந்து போகிறாங்க, கொள்ளாத்தா. ஸோ அதுக்கு வந்து எங்கள் அம்மாட்ட எங்கிட்ட டாட்டா சொல்லிகிட்டு இருக்கான். இப்போ வந்து எக்ஸலில் முன்னாடி நிற்க வச்சு, அதாவது பக்கத்து கட்டுதாங்க. ஸோ அதனால் முன்னாடி நிற்க வச்சு ப பழகிட்டனால அதை வண்டி எடுத்துகிட்டே வந்து நின்று போகணும் அப்படின்ட்டு சொல்கிறான். பட் ஒரு நாள் போயிட்டு ஒரு நாள் வந்து டைம் ஆயிடுச்சு மகிழ் நான் போகிறேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டாங்கன்னா அழுகிறதில்ல. இப்போதைக்கு அழுகிறதில்ல, இனி பெருசானா அழுவானா என்னன்னு தெரியல. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து தண்ணி தெளிச்சு சின்னதாக கோலம் போடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே வந்து டீ எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வெளியில் வந்து உட்காந்து பேசிகிட்டே கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அத்தை போய் மாடு இருக்குங்களா, ஸோ அதுக்கு போய் தவிடு கட்ட போயிடுவாங்க. நானும் வந்து சரி வாசலில் தெளித்து சின்னதாக கோலம் போடலாம் அப்படின்ட்டு போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் போடலாம் வரேன், சாரு வந்து அவங்க ஆத்தா வீட்டிலேருந்து வந்துட்டான். ஸோ பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு வர சொல்லியிருந்தேன் முந்தின நாளே. ஸோ அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரே குழந்தைங்க ரங்கோலி மட்டும்தான். சின்ன வயசுலலாம் ஸ்கூல் படிக்கும்போது ஆர்வமாக வந்து புள்ளி வச்செல்லாம் கோலம் போடுவேன். ஸ்கூல் போயிட்டால் ஃப்ரீ பீரியட்லலாம் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே வந்துட்டு புள்ளி வச்சு கோலம்லாம் கேட்டு அதெல்லாம் போட்டிருந்தேன். பட் இப்போ சுத்தமாக புள்ளி வச்சு கோலம் மறந்தே போச்சுங்க. ஏன் நார்மலாக அந்த சிம்பிளாக போடுறது அஞ்சு அஞ்சு புள்ளி வச்சுலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு சுத்தமாக ஞாபகமும் வரமாட்டேங்குது. டக்குன்னு போடணுன்னா ரங்கோலி வந்து போட்டு விட்டுறது. அக்கா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அப்பம் நினைக்கிறேன் அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறா, நல்லா வந்துருந்துச்சு. ஸோ அதை பண்ணிகிட்டு இருக்க கேப்பில் நம்ம வந்துட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்திருந்தாங்க. அவள் வந்து மத்தியானமே வந்து என்னை தொடச்சிக்கிட்டு எடுத்து வச்சுட்டா. நான் வந்து சாமி படத்தில் உள்ளே வச்சு பொட்டெல்லாம் வச்சு பூ வைக்கிறது அந்த மாதிரி ஒர்க்கு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு எடுக்கும்போதே அக்கா வீட்டுக்கு வந்து பூஜை ரூம் எடுத்தாச்சு. என்ன வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசு, கீழே வந்துட்டு ஸ்டோரேஜ் அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா மகிழ் குட்டியோட ட்ரெஸ் ஆகட்டும், அப்புறம் என்ன சொல்கிறது டாய்ஸ் எல்லாமே கூட கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே எடுத்துட்டாங்க. இந்த மனை பார்த்திங்கன்னா நம்ம எனக்கு வாங்கினேன் இல்லைங்களா, ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன் மீஷோவில் வாங்கினேன்னு சொல்லிட்டு. அதில் ஆறு பீஸ் வந்து மூணு பீஸ் நான் வச்சுட்டு மூணு பீஸ் அக்கா கொடுத்துட்டேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் வச்சுட்டு இருந்தது மேலே.
அதுக்குள்ளே சார் வந்து உள்ளே வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டாச்சுங்க. அதை ட்ரா வந்து ஓப்பன் பண்ணுறது, அது ஓப்பனில் இருந்தால் க்ளோஸ் பண்ணுறது, க்ளோஸில் இருந்து ஓப்பன் பண்ணுறது தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ பக்கத்தில் இருந்த குழந்தைங்களாம் வந்தனால அவங்க கூட விளையாண்டுட்டு அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு பையனுங்க பக்கத்தில் குடியிருக்காங்க. அந்த மகிழ் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்க ஏஜுக்கு வந்து உண்மையாலுமே பெரிய விஷயங்க. பார்த்துக்கிறாங்கன்னா இப்போ நம்ம எதுவும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அவன் எங்கேயுமே போகிறானா வரானா அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சாமிக்கெலாம் முடிச்சுட்டு இங்கே வந்து மகிழ் குட்டி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டேங்க. மச்சான் வந்து ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு அந்த இதெல்லாம் போட்டு விட்டுருந்தேன், பாசி கம்மல்லாம் போடலாம் அப்படின்ட்டு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குங்க. பெருசாக ஒன்றுமே தெரியல அதுக்கு. தொடவோ தொட்டான், பட் இழுக்க இழுக்க அதில் எதுவுமே தெரியல. இழுத்து அதை கழட்டணும் அப்படின்னு அடம் பிடிக்கல தெரியல. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து போட விட மாட்டேறான். பெருசாக அடம் பிடிக்கல, பட் வந்து போட விட மாட்டேறான். டிவி விளம்பரம் போட்டாங்கன்னா அதை பார்க்குற கேப்பில் அப்படியே வந்து போட்டு விட்டுட்டு இருந்தோம். ஆனால் பொட்டு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தலை வந்து லைட்டாக அமுத்தாங்க பிடிச்சேன், அசையாமல் நின்றுட்டான். அது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா ஒரு சில குழந்தைங்களாம் பொட்டு வைக்கிறாங்க அப்படின்னு நெத்தி வந்து காட்டவே மாட்டாங்களா. இவன் வந்துட்டு அமுத்தி தான் பிடிச்சேன், ஆனால் அசையாமல் நின்றுட்டான். காலுக்கு வச்சுட்டு காலுக்கு வச்சுட்டுன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தான். பொட்டு வைக்கும்போது அவனுக்கு ஒரு பொட்டு காலில் வச்சுட்டோம்னா அது எல்லாத்துக்கிட்டையும் காட்டிகிட்டு இருப்பான். கிருஷ்ணர் ரெடியானது டக்குன்னு பூஜை ரூமுக்கு வந்துட்டாங்க. என்ன திறந்துருக்க ட்ரா வந்து க்ளோஸ் பண்ணுறக்கு. கிருஷ்ணர் வந்து ரெடி ஆகிட்டு புல்லாங்குழல் வந்து ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றது தான். அக்கா வந்து விளக்கு பருத்திட்டு ஊதுபத்தி மட்டும் காட்டினாலுங்க. அதுக்கப்புறம் மகிழ் வந்துட்டு அப்படியே உள்ளே கூப்பிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் வந்து தீபம் காட்டிக்கலாம், கற்பூரம் காட்டிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஜீ தமிழில் போடுற அந்த சீரியலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேஷனுங்க. அவங்க வந்து பாடிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வந்து மேட்ச் ஆச்சு. ஸோ இங்கே வந்து மகிழ்குட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன சொல்கிறது, அதை வச்சு வச்சு அவனை கொண்டு உள்ளே கூப்பிட்டு வர்றது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவன் அவனோட அந்த ஏஜுக்கு பெருசாலாம் அழுகவே இல்லைங்க. நம்ம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருந்துட்டான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து வந்துட்டாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரசாதம் வந்து சாப்பிட்றது தான். உள்ளே வந்து அடுத்த செகண்டு பார்த்திங்கன்னா நேராக பூஜை ரூமுக்குள்ள ஓடி வந்துட்டான். அப்புறம் அக்கா வந்துட்டு கற்பூரம்லாம் காட்டி எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சுங்க. அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் அக்கா பண்ணது எல்லாமே வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தோம். பக்கத்துலேயே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு இருந்தாளுங்க. நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகும்போது ஒரு செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிருந்துச்சுங்க. வந்தது ஒரு டம்ளர் டீ போட்டு குடிச்சா தான் வந்து நெக்ஸ்ட்டு வேலையே ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அங்கே வந்து பெருசாக எந்த வேலையும் பண்ணலை. பட் இருந்தாலும் ஒரு டயர்டான மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ அம்மாவுக்கு வந்து டீ கொடுத்துட்டேங்க. அவங்க வந்து கடலப்பருப்பு சட்னி அரைச்சி சாப்பாடு ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து என்ன ஒர்க்குன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு மேரேஜுக்கு போகணுங்க. ஸோ அது வந்து சாரீ வேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ப்ளவுஸ் வந்து அக்கா வந்து ஆரி ஒர்க்கு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் போட்டு வச்சுருந்தா, ஒரு வயலட் கலர் ப்ளவுஸ்க்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் சாரீ கூட வச்சு பார்த்தா மேட்ச் ஆயிருந்துச்சு. மேக்ஸிமம் கோல்டன் சாரீக்கே எல்லா கலரும் மேட்ச் ஆகும் இல்லைங்களா? ஸோ அது வந்து வச்சு பார்த்தா ஓகே மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆரி ஒர்க்கும் சிம்பிளாக போட்டிருந்தா இல்லைங்களா? ஸோ ஓகே அப்படின்ட்டு அது ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சு, ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் அவள் ஆரி ஒர்க் போடுறது நான் தைக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு ப்ளஸ் இருந்தாலும் மைனஸ் என்னென்னா நம்மளுக்கு தானே அப்படின்ட்டு ஒரு அசால்ட்டுங்க. வெளியில் கொடுத்தா கூட இந்த டைம் கொடுத்துட்டு டைமுக்கு வாங்கிடுவோம். பட் நம்மளே தைக்கிறதுனால அந்த அசால்ட்டு கண்டிப்பாக வந்துடுதுங்க. இனிமேல் அந்த ப்ளவுஸுக்கு வந்து ஊக்க வைக்கல. கண்டிப்பாக போகிறதுக்கு கொஞ்ச நாள் லைட்டு தான் வைப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் எனக்கு இன்றைக்கி டே.